வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் நல்லாவூர் அய்யனாரப்பன் கோவிலுக்கு டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி இராமதாஸ், முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் தங்களது குலதெய்வ வழிபாடு செய்ய செல்லும் வழியில் மரக்காணத்தில் அமைந்துள்ள அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் பாமக தலைவர் அன்புமணி இராமதாஸ் அவர்கள். தொடர்ந்து தங்களது குலதெய்வமான நல்லாவூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பூர்ணபுஷ்கலா சமேத ஐயனாரப்பன் கோவிலில் குடும்பத்துடன் தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தனது சொந்த கிராமமான கீழ்ச்சிவிரியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்ட நிதியின் கீழ் பதிமூன்று புள்ளி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய நியாய விலை கடையை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பாமக தலைவர் அன்புமணி இராமதாஸ் அவர்கள் முன்னிலையில் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் திறந்து வைத்தார்கள். மேலும் கீழச்சிவிரி மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து வந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு மதிய உணவாக மட்டன் பிரியாணி, சிக்கன் அறுபத்தைந்து, வெஜிடபிள் பிரியாணி, சாம்பார் சாதம், தயிர் சாதம் உள்ளிட்ட அனைத்து வகையான உணவுகளை அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப வழங்கி மகிழ்ந்த பாமக தலைவர் அன்புமணி இராமதாஸ் அவர்கள். அப்போது அங்கு ஏற்பாடு செய்யப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து கட்சியின் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டையை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவக்குமார், மாவட்ட செயலாளர் சங்கர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தன்ராஜ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஆயிரக்கணக்கான கலந்து கொண்டனர்.